பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களுக்கு எங்களோட பணிவான வணக்கங்கள். என் பேர் மகேந்திரன். நான் தென்கைலாய பக்தி பேரவையில் ஒரு தன்னார்வ தொண்டராக செயலாற்றுறேன். கடந்த முப்பது வருஷமாக மகாசிவராத்திரி விழா ஈஷாவில் வெகு வெகு விமர்சையாக கொண்டாடப்படுது. வர முப்பத்தி ஓராவது மகாசிவராத்திரி விழா பிப்ரவரி மாதம் இருபத்தாறாம் தேதி கோவையில் இருக்கிற ஈஷா யோகா மையத்தில் வெகு விமர்சையாக கோலாகலமாக கொண்டாடப்பட போகுது. இந்த விழாவுக்கு பொதுமக்களை அழைக்கும் விதமாகவும் கோவையில் இருக்கிற ஆதியோகியை போய் நேராக தரிசிக்க முடியாதவங்க அவங்க ஊரில் அவங்க இடத்துலையே ஆதியோகிய தரிசி ஆதியோகியை தரிசிக்கிற விதமாகவும் ஒவ்வொரு வருஷமும் ஆதியோகி ரத யாத்திரை தென்கைலாய பக்தி பேரவை சார்பில் நடத்தப்படுது. இந்த வருஷ ஆதியோகி ரத யாத்திரை கோவையில் இருக்கிற ஆதியோகி சிலைக்கு முன்பு வெகு விமர்சையாக தொடங்கி வைக்கப்பட்டுச்சு. இதில் தமிழகத்தோட வடக்கு மற்றும் மேற்கு பகுதியில் பயணிக்க இருக்கிற யாத்திரையை கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி தவத்திரு சிரவை ஆதீனம் குமரகுருபர சுவாமிகளால் விமர்சையாக தொடங்கி வைக்கப்பட்டுச்சு. மற்றும் தமிழகத்தோட தெற்கு மற்றும் கிழக்கு பகுதியில் பயணிக்க இருக்கிற யாத்திரையை கடந்த பதினோராம் தேதி தருமபுரி ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகளால் தொடங்கி வைக்கப்பட்டுச்சு. இந்த யாத்திரைகள் மகாசிவராத்திரி வரைக்குமான இந்த ரெண்டு மாத காலத்தில் தமிழகத்தில் ஒரு ஆயிரத்துக்கு மேற்பட்ட கிராமங்களில் தோராயமாக ஒரு முப்பதாயிரம் கிலோமீட்டர் பயணிக்க இருக்குது. இந்த யாத்திரை அந்தந்த ஊரில் வரும்போது அந்த ஊரில் உள்ள முக்கிய பிரமுகர்கள், தன்னார்வ தொண்டர்கள் மற்றும் சிவனடியார்கள் ரொம்ப ஆர்வமாக இதை வரவேற்கிறதுக்கு ஏற்பாடு செஞ்சுருக்காங்க.
விருப்பப்பட்ட பக்தர்கள் ஆதியோகிக்கு அவங்க ஊருக்கு வரும்போது ஆதியோகிக்கு விருப்பமான தீபாராதனை, பழம், பூ மற்றும் நைவேத்தியத்தை அர்ப்பணிக்கலாம். தமிழகத்தோட வடக்கு மாவட்டங்களான செங்கல்பட்டு, சென்னை மற்றும் திருவள்ளூருக்கு இந்த யாத்திரை இருபத்தி ஆறாம் தேதியிலேருந்து வலம் வர இருக்குது. அதாவது இன்னையிலேருந்து வலம் வர இருக்குது. குறிப்பாக சென்னைக்கு இந்த யாத்திரை வர முப்பதாம் தேதி தொடங்கி அடுத்த மாதம் பத்தாம் தேதி வரைக்கும் பூந்தமல்லி, ஆவடி, அம்பத்தூர், புரசைவாக்கம், கோடம்பாக்கம், அண்ணாநகர் மற்றும் நங்கநல்லூர் இந்த ஏரியாக்களில் வலம் வர இருக்குது. இந்த யாத்திரை இரண்டு மாதங்களுக்கு பயணித்து வருகிற பிப்ரவரி இருபத்தாறாம் தேதி ஈசா யோகா மையம் கோயம்புத்தூரில் முடிவடைய இருக்குது. இந்த யாத்திரை மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வருஷமும் சிவாங்கா அன்பர்களால் சிவ யாத்திரைன்னு சொல்லக்கூடிய ஒரு பாத யாத்திரையும் நடத்தப்படுது. இந்த பாத யாத்திரை தமிழ்நாடு, கர்நாடகா மற்றும் தெலுங்கானாவில் இருக்கிற சிவபக்தர்களால் வெகு விமர்சையாக நடத்தப்படுது. இந்த யாத்திரையின் போது ஆதியோகியோட உருவம் தாங்கிய ஆறு ரதங்கள் பாத யாத்திரையாக இழுத்துட்டு செல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் அறுபத்தி மூணு நாயன்மார்களோட உருவங்கள் பொருந்திய ஒரு ரதத்தையும் இழுத்து செல்லப்படுது. இந்த யாத்திரையின் போது இந்த சிவபக்தர்களோட அர்ப்பணிப்பை பார்க்குற ஒவ்வொருக்கும் மெய்சிலிருக்கிற விதமாக இது வந்து நடந்துகிட்டு இருக்கு. கோவிலில் நடக்கிற இந்த மகாசிவராத்திரி விழாவில் அந்தந்த ஊர்லேருந்து போய் பங்கு பெறுறதுக்கு ஏதுவா அந்த ஊரில் இருக்கிற தன்னார்வ தொண்டர்கள் கட்டணத்துடன் கூடிய பேருந்து வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்துருக்குறாங்க. நேரடியாக போய் கலந்துக்க முடியாத அன்பர்களுக்காக தமிழகத்தில் ஒரு ஐம்பது இடங்களில் நேரலைக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. நேரலைகள் நடக்கிற இடங்களில் பெருவாரியான பக்தர்கள் கலந்து இந்த விழாவை சிறப்பிக்க இருக்கிறாங்க. இங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு ருத்ராட்சம், சத்குருவோட ஆனந்த அலை என்ற ஒரு புத்தகம் மற்றும் மகா அன்னதானம் ஃப்ரீயாக வழங்கப்பட இருக்குது.